ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன், கல்யாணி பிரியதர்ஷன் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான நியூ அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு நம்ம எதிர்பார்க்கலாங்க. படத்தோட ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.